வேத வாக்கியங்களை விளங்கிக் கொள்ள முடியும். அதற்கு முக்கியத்துவம் கொடுங்க. Give importance to the word of God. Humble. கர்த்தருடைய வார்த்தைக்கு முன்பாக, கர்த்தருக்கு முன்பாக நீங்கள் தாழ்த்துவீர்கள் என்று சொன்னால் அவர் கற்றுக் கொடுப்பார். தாழ்மை உள்ளவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறவர். ஏசாயா 28:9 வாசிக்கிறோம். அவர் யாருக்கு அறிவை போதிப்பார்? கொஸ்டின் கலந்து, யாருக்கு அறிவை போதிப்பார்? யாருக்கு இந்த வெளிச்சத்தை தருவார்? யாருக்கு உபதேசத்தை உணர்த்துவார்? பால் மறந்தவர்களுக்கும் முலை மறக்க பண்ணப்பட்டவர்களுக்குமே, குழந்தைகளுக்குன்னு ஆண்டவர் சொல்றாரு. அர்த்தம் என்ன தெரியுமா? குழந்தைய போல என்னிடத்துல நீ வந்தனா, விசுவாசித்தனா உனக்கு புரியும். நான் சொல்றது கஷ்டமான உபதேசமே இல்லை. It's not complicated, it's not confusing. உன்னால் அறிந்து கொள்ள முடியும். சிறு பிள்ளை நான் பேசுகிறதை புரிந்து கொள்ளும். ஞானவானே உனக்கு புரியல. ஆண்டவர் சொல்றார், யாருக்கு அறிவை போதிப்பார், யாருக்கு உணர்த்துவார் என்று சொன்னார். சிறு பிள்ளைகளுக்கு, பால் மறக்கப்பட்டவர்களுக்கு, முலை மறக்கப்பட்டவர்களுக்கும் அவன் சொல்றார். Arrogant and wise in their own eyes will never know the truth or never understand the truth. ஏசாயா 28:13 சொல்லுகிறது, ஆதலால் நீங்கள் போய் பின்னிட்டு விழுந்து நொறுங்கும்படிக்கும் சிக்குண்டு பிடிபடும்படிக்கும் கர்த்தருடைய வார்த்தை அவர்களுக்கு கற்பனையின் மேல் கற்பனையும் கற்பனையின் மேல் கற்பனையும் பிரமாணத்தின் மேல் பிரமாணமும் மாயிருக்கும். இங்கே கொஞ்சமும் அங்கே கொஞ்சமுமா இருக்கும். இப்படிதான் நான் வார்த்தையை வைக்கிறேன். If you are arrogant, if you think you are wise in your own eyes, உன்னுடைய கண்களுக்கு நீ பெரிய நீதிமானாகவும் உன்னுடைய கண்களுக்கு நீ ஞானியாகவும் காணப்படுவாய் என்று சொன்னால் என்னுடைய வார்த்தையை உன்னால புரிந்து கொள்ள முடியாது. குழந்தையை போல நீ தாழ்த்து, ஏன்னா உனக்காக தான் நான் வச்சிருக்கிறேன். இங்கே கொஞ்சம் அங்கே கொஞ்சம், பிரமாணத்தின் மேல் பிரமாணமும் கற்பனையின் மேல கற்பனையும், இங்கே கொஞ்சமும் அங்கே கொஞ்சம், ரெண்டையும் சேர்த்தாதான் உனக்கு தெரியும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். It's for not for the babies, it's for the wise. They think they are wise. அவர்களுக்கு கர்த்தருடைய வார்த்தை எப்படி இருக்கும்? Because they are arrogant in their own eyes. அப்ப மனுஷன் தன்னை தாழ்த்தும் பொழுது அவருடைய வார்த்தை எளிதாய் புரியும். மனுஷன் தன்னை தாழ்த்தாதபடி காணப்படும் போது பெருமையும் ஆணவமும் மேட்டிமையும், நான் பயங்கர busy, I expect this expectations, நான் சொல்ற மாதிரி தான் அந்த வார்த்தை இருக்கணும் அப்படின்னு நினைச்சு வேதத்துல தேடினா அப்படியெல்லாம் இருக்காது. அவர் வார்த்தை சொல்ற மாதிரி நீ மாறுறதுக்கு பார்க்கணும் வழியா நான் எதிர்பார்க்கிறபடி தான் அந்த வார்த்தை இருக்கணும்னா that expectation will not work out in the word of God. நான் பயங்கர பிஸி, நான் வேணும் போது தான் தேடுவேன். ஆண்டவர் நீ வேணும் போது வர்றவர் போறவர் கிடையாது, உனக்கு வேலைக்காரன் கிடையாது. அவர் என்னைக்கு வரணுமோ அன்னைக்கு வந்தார், என்னைக்கு வர போறாரோ அன்னைக்கு திரும்ப வருவார் என்பதை நீ அறிந்து கொள்ள வேண்டும். Tyranny of what we believe is truth. நான் நம்புகிறது தான், என்னுடைய நம்பிக்கை தான் கரெக்டு அப்படின்னு வேத வசனத்தை ஆராய்ந்து பார்க்காம சொல்லுகிறவர்களுக்காக பாத்தீங்கன்னா வார்த்தை இப்படி காணப்படுது. They will never know the truth. ஆண்டவர் இங்கே கொஞ்சம் அங்கே கொஞ்சம் தான் வைப்பாங்க. பிசாசு போல அவனால கோர்த்து பார்க்கவே முடியாது, வார்த்தையின் கருத்தை அறிந்து கொள்ள முடியாது. அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வேத வார்த்தைகள் என்பது ஒரு ஒரு ஆனியன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஆனியனை நீங்க உரிச்சு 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 பார்த்தீங்கன்னா சிலருக்கு என்னடா உரிச்சா ஒண்ணுமே இல்லை அப்படின்ட்டு ஃபுல்லா உரிச்சிட்டு கீழே போட்டுருவான். சிலர் வந்து பார்த்தீங்கன்னா உரிச்சா ஓ உரிக்க உரிக்க இன்னும் சூப்பரா இருக்கு, நல்ல காரம் இருக்கு, இன்னும் ரொம்ப ஸ்பைசியா இருக்கு, உள்ளுக்குள்ளதான் இன்னும் ஃப்ரெஷ்ஷா இருக்கு அப்படி என்று சொல்லி பார்க்கிறவனும் இருக்கிறான். அப்ப கர்த்தருடைய வார்த்தை இங்க கொஞ்சம் அங்க கொஞ்சம் அப்படின்னா எல்லாத்தையும் எடுத்து பாரு கொஞ்சம் கொஞ்சமா, இன்னும் நீ ஆழமாய் போக போக கர்த்தரை குறித்து அறிந்து கொள்வாய். கர்த்தருடைய வார்த்தையின் கருத்து உனக்கு புரிய ஆரம்பிக்கும். But the same onion is nothing for someone, but some onion for somebody is for everything. உள்ள போகும்போது பார்த்தீங்கன்னா அதனுடைய அந்த ஆச்சரியமான காரியத்தை பார்க்கவும் முடியும். Jesus repeats it in his preaching. எதை குறித்து? பிள்ளைகளை குறித்து. லூக்கா 10:21 வாசிக்கிறோம். அந்த வேளையில் இயேசு களிகூர்ந்து, பிதாவே, வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவரே, இவைகளை நீர் ஞானிகளுக்கும் கல்விமான்களுக்கும் மறைத்து பாலகருக்கு வெளிப்படுத்தினபடியால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். ஆம் பிதாவே, இப்படி செய்வது உம்முடைய திருவுளத்துக்கு பிரியமா. இயேசு Christ யார் என்று அறிந்து கொள்வதற்கு பிள்ளைகளுக்கு எளிதாக இருந்தது, ஞானிகளுக்கு எளிதா இல்லை. அந்த நாளிலே அவர்கள் தள்ளினார்கள். Keep looking inside the scripture to get the interpretation. வேத வார்த்தையினுடைய கருத்து அறிய வேண்டும் என்று சொன்னால் தொடர்ந்து வேத வசனத்துக்குள்ளே போய் அதனுடைய கருத்து என்ன என்று சொல்லி மற்ற இடங்களிலே தேடுங்கள். அது நிச்சயமாக பதில் இல்லாதபடி ஆண்டவர் வேதத்துல பாத்தீங்கன்னா ஒரு வார்த்தையை சஸ்பெண்ட் அப்படி தொங்க விட்டு வச்சுக்க மாட்டாரு. அதுக்கு எங்கேயாவது பாத்தீங்க அப்படின்னா ஒரு கனெக்ஷன் இருக்கும் என்பதை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். அது ஒரு இன்டர்பிரேஷன் இருக்கும் என்பதை நீங்கள் அறிந்து நீங்கள் தேட வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது.